அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம் இப்போ Velachery பரங்கிமலை பறக்கும் பாதை திட்டத்தோட தற்போதைய நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 2008 ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் நிலம் கையகப்படுத்துறதுல ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இதனுடைய கட்டுமான பணி நிறுத்தப்பட்டு 12 ஆண்டுகள் கழித்து 2020 இதனுடைய கட்டுமான பணி மீண்டும் தொடங்கப்பட்டு தற்போது முடியும் தருவாயில் இருக்கு. இன்னும் இதனுடைய கட்டுமான பணியில் ஒரு சில இடங்களில் பக்கவாட்டு தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட வேண்டியிருக்கு. அதே சமயம் வர்ணம் அடிக்கும் பணி முழுமையாக முடிக்கப்பட வேண்டியிருக்கு. மின்மயமாக்கல் பணி பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் இதற்கான மின்கம்பங்கள் பொருத்தப்பட வேண்டியிருக்கு. இன்னும் இதில் மின்கம்பிகள் பொருத்தும் பணி தொடங்கப்படாமல் இருக்கு. இதற்கடுத்து இருப்பு பாதை பொறுத்தவரை பரங்கிமலை மெட்ரோ நிலையத்திற்கு கீழே இதற்கான ரயில் நிலையத்தில் இருப்பு பாதைகள் மட்டும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பணியும் இன்னும் முழுமை பெறாமல் இருக்கு. அநேகமாக இந்த ஒட்டுமொத்த திட்டப்பணிகளும் இந்த இடத்தில் நடைபெறும் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தோட வழித்தடம் 5ற்கான உயர்மட்ட பாதைக்கான கட்டுமான பணிகள் முடிவடையும் போது இந்த பறக்கும் பாதைக்கான திட்டப்பணிகளும் முடிக்கப்படலாம்ன்றது என்னுடைய கணிப்பு. இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.